ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, reverse அப்படிங்கிற ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ reverse அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, கொடுக்குற வேல்யூஸை என்ன பண்ணால் reverse ஆர்டரில் பிரிண்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து செலக்ட்டு கொஞ்சம் பெருசாகிக்கிடுவோன்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. ஸோ செலக்ட்டு reverse அப்படிங்கிற ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணிவிட்டு உள்ள ஒரு ஸ்ட்ரிங் கொடுத்துக்கோங்க. இப்போ என்னென்னா எம்எம்ஆர் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ அது என்ன ஆகுன்னா ஆர்எம்எம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரிண்ட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ இந்த பிரிண்ட் ஆயிடுச்சா? ஸோ reverse ஃபங்க்ஷனோட யூசேஜ் இதுதான். நம்ம கொடுக்குற வேல்யூஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவர்ஸ்லேயே பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். இப்போ இதை அப்படியே ரிவர்ஸில் கொடுத்து பாருங்க. இதை ரிவர்ஸில் கொடுத்தா திரும்ப உங்களுக்கு இப்போ எம்எம்ஆர்னு வந்துடும். ஸோ சின்டாக்ஸ் என்ன? reverse அப்படிங்கிற ஃபங்க்ஷன் உள்ளே வந்து ஒரு ஸ்ட்ரிங் நம்ம உள்ளே கொடுப்போம். அப்படி ஸ்ட்ரிங்கை கொடுத்தீங்க அப்படின்னா கொடுக்குற ஸ்ட்ரிங்கை வந்து reverse ஆர்டரில் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். சரி, இப்போ உள்ள வேல்யூ கொடுத்தா என்ன ஆகும்? 1 2 3ன்னு கொடுத்தா என்ன ஆகும்? அதுவும் ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம இந்த கொட்டேஷனுக்குள்ளே எது கொடுத்தாலும் அது ஒர்க் ஆகும். சரி, இப்போ நான் கொட்டேஷன் கொடுக்காம 1 2 3ன்னு கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ பாஸ் பண்ணிட்டு உங்கள் ஆன்சர்ஸ் எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம் என்ன ஆகும் அப்படின்ட்டு. ஸோ பிரிண்ட் ஆகுமா? எரர் ரிவர்ஸில் பிரிண்ட் ஆகுமா? எரர் ஆகுமா? ஸோ ஜஸ்ட் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் ஒர்க் ஆகும். ஏன்னா reverse நீங்கள் கொடுத்துட்டாலே அதே இன்பில்டாக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற எந்த வேல்யூவாக இருந்தாலும் அது ஸ்ட்ரிங்காக எடுத்துகிட்டு போகும். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி கொடுத்தா என்ன ஆகும்? எரர் அடிக்கும். ஸோ இதை ஏன் எடுத்துக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆல்ரெடி லெட்டர் ஃபார்மேட்டில் இருக்குது. நம்பருங்கிறது அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த லெட்டர் ஃபார்மேட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குன்னே அவங்க ரூல்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. ஏபிசிடி லெட்டர்ஸில் உள்ள எது வந்தாலும் சரி, இல்லை ஸ்பெஷல் கேரக்டர் எது வந்தாலும் சரி, நீங்கள் வந்து எப்போதுமே சிங்கிள் கொட்டேஷன் தான் கொடுக்கணும். நீங்கள் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஸோ அப்படி பண்ணீங்கன்னா அது வந்து எரர் தான் த்ரோ பண்ணும். ஸோ இப்போ அது கரெக்டாக ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ reverse ஃபங்க்ஷனோட யூசேஜ் இதுதான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லை ரியல் டைம் சுச்சுவேஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. Okay guys, thank you all.